கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுகா அலுவலகத்தில் பூட்டு போட்டதாக விவசாயிகள் கைது. மருதூர் உமையாள்புரம் கதவணை அமைக்க கோரி சிவகங்கை காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் சட்டத்துக்கு புறம்பாக மணல் எடுத்து கட்டிடம் கட்டியதாக தொடர்பாக மனு அளித்தும் அதிகாரிகள் பதில் தராததால் நேற்று மதியம் நேரில் சந்தித்து விளக்கம் கேட்க குளித்தலை தாலுகா அலுவலகத்திற்கு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயி சங்க தலைவர் அய்யாக்கண்ணு, மக்கள் நல ஆலோசனை மைய தலைவர் ராஜ்குமார் மற்றும் விவசாயிகள் வந்தனர். அப்போது அதிகாரிகள் அய்யாக்கண்ணுவிடம் பேசிக் கொண்டிருந்த போது திருச்சி மாவட்டம் விவசாயிகள் சங்க செயலாளர் தமிழ்ச்செல்வன் வயது 40 என்பவர் தாலுகா அலுவலகத்துக்கு பூட்டு போட்டனர். யார் பூட்டு போட்டது என்று அதிகாரிகள் கேட்டபோது முரண்பாடாக பேசிய தமிழ்ச்செல்வனை போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். அங்கிருந்து விவசாயிகள் அவரை விடுவிக்க கோரி திருச்சி கரூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அய்யாக்கண்ணு, ராஜ்குமார் மற்றும் 19 பேரை கைது செய்து அண்ணா திருமண மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் விவசாயிகளுக்கு ஆதரவாக வந்த கூலி தொழிலாளி எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் மனு கொடுக்கத்தான் வந்தோம் என்று கூறியதால் பெண்களிடம் முகவரி வாங்கி கொண்டு கையொப்பம் பெற்றுக்கொண்டு அனுப்பினர். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.